வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நான் சூப்பராக இருக்கேன். ஏன் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து முக்கியமான கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நிறையா பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம நிறையா பேர்த்துக்கு வந்து சேனல் ஆரம்பித்து கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்கிட்ட நம்ம சேனல் ஆரம்பித்து கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. மதுரை மீனாட்சின்னு ஒருத்தவங்க வந்து எனக்கு கால் பண்ணி கே கேட்டாங்க. அவங்களுக்குமே நம்ம சேனல் ஆரம்பித்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்கோம். இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்களும் டவுட் கேட்டுட்டு தான் இருக்காங்க. டெய்லி அவங்க கிளியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகே, இப்போ எதுக்கு இந்த வீடியோ பதிவுனா, நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்மளுக்கு வந்து அதிகமான வந்து பேட் கமாண்ட் வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து குற்றாலம் போனதுக்கப்புறம் திரும்பியும் எனக்கு வந்து பேட் கமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நம்ம குறைக்கணும். இந்த விஷயத்தை வந்து நம்ம இதுக்காக சோசியல் மீடியாவுக்கு வரல, பணம் சம்பாதிக்கணும் நோக்கத்துக்காக சோசியல் மீடியாவுக்கு வரல. பணம் சம்பாதிக்கணும் நோக்கத்தில் எனக்கு இருந்துச்சுன்னா நான் சூர்யாவை வச்சு நானும் சூர்யாவும் சேர்ந்து வீடியோ போடுறது, விளாக் போடுறது, கமெண்ட் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருப்போம். இல்லை நானும் சிக்காவா சிக்கா அண்ணனும் சேர்ந்து இந்த விஷயத்தை பண்ணியிருப்போம். நானும் சுமியும் சுமி அவங்களும் சேர்ந்து நிறைய வீடியோ வந்து எடுத்திருப்போம். இல்லைன்னா இவங்க மூணு ஊற்றி வச்சு கண்டென்ட் வீடியோ மாதிரி எடுத்து நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துருக்கலாம். பட் எனக்கு பணம் சம்பாதிக்கும் நோக்கம் கிடையவே கிடையாது.
என்னாச்சு?
ஏ எழுந்திரியப்பா, இதுக்கே மல்லா குழந்தை அப்படி.
நல்ல விஷயம், என்னால் வந்து நாலு பேர் பயன்படணும், அந்த நாலு பேர் நாற்பது பேர்த்துக்கு பயன்படுத்தப்படணும். இந்த மாதிரி விஷயங்களை நான் விரும்புகிறேன். அதனால வந்து இந்த விஷயத்தினால எனக்கு வந்து எனக்கு அதிகமான மன உளைச்சலும் அதிகமான கஷ்டங்களாக வந்து சேருது. ஆனால் அதை ஒரு துளி கூட நான் வந்து ஃபீல் பண்ணவே இல்லை, சத்தியமாக ஃபீல் பண்ணவே இல்லை. என் பாதை எதுவோ அதை பார்த்து போய்கிட்டே இருக்கேன்.
அழுக்குன்றத அழுக்க ஏன் பார்க்கணும்? நாத்தத்தை ஏன் நாத்தமா பார்க்கணும்? அசிங்கத்தை ஏன் அசிங்கமா பார்க்கணும்?
ஓகேவா? இதில் ஒரு சின்ன கதை மட்டும் நான் சொல்லணும் உங்ககிட்ட. ஒரு சிங்கம் காட்டுக்கே ராஜாவாக இருக்குது ஒரு சிங்கம். அந்த சிங்கத்தை பத்து ஓநாய்கள் வந்து வேட்டையாடணும், அதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு பத்து ஓநாய்கள் பிளான் பண்ணி அந்த சிங்கத்தை அட்டாக் பண்ண பார்க்குது. ஆனால் அந்த சிங்கம் ஒரே ஒரு கர்ஜனை தான். அந்த கர்ஜனை பண்ணதுக்கப்புறம் அந்த ஓநாய்கள் தெரிச்சு ஓடிடுச்சு. எப்போ சிங்கத்தோட கர்ஜனைக்கே அவ்வளோ பவர்னா அந்த சிங்கத்துக்கு எவ்வளோ பவர் இருக்கும், அதோட மன வலிமை எவ்வளோ இருக்கும், அந்த சிங்கத்துக்கு தெரியும் எனக்கு இவ்வளோ பவர் இருக்குது, என்னால் இவ்வளோ பேர்த்த சமாளிக்க முடியும் அப்படின்ற விஷயம் அந்த சிங்கத்துக்கு தெரியும். அந்த சிங்கம் எப்போ ஜெயிச்சிச்சுன்னா, என்னைக்கு தன்னை பத்து பேர் பிளான் பண்ணுறாங்க, நம்மளை முடிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்கன்னு விஷயம் அந்த சிங்கத்துக்கு எப்போ தெரிய வரும்னா அப்பயே அந்த சிங்கம் ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால தான் அது இன்னும் காட்டுக்கு ராஜாவாக இருக்குது. இந்த விஷயத்தை ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம மேலே அவதூறு பரப்பலாம், என் இடத்துல யார் வேணால் இருக்கலாம், உங்களுக்கு எந்த மாதிரி சிக்கல் வேணால் வரலாம். உங்களை அவதூறுபடுத்தலாம், உங்களை அசிங்கப்படுத்தலாம். நீங்கள் எதுக்கு சோசியல் மீடியா வீடியோ போடுற, அசிங்கமாக இருக்குது, இதெல்லாம் ஒரு வீடியோவா, இந்த மாதிரி வீடியோலாம் போடாத, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு கேவலமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத, சோசியல் மீடியா எதுக்கு நீ மூஞ்சியை காட்டணும், நீ வேலைக்கு போ, அங்கே போ அப்படின்னு நிறைய தடங்கல்கள் வரும். உங்களை காலி பண்ண உங்களை காலி பண்ண பார்ப்பாங்க. நீங்கள் இது எதுக்குமே வந்து சட்டம் பண்ணாமல் உங்களோட குறிக்கோளை வந்து நீங்கள் பாசிபிள் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ எல்லாமே வந்து சோசியல் மீடியா தான் எனக்கு தெரிஞ்சு. மோஸ்ட்லி நியூஸ் சேனல்லாம் பார்க்க மாட்றாங்க, டிவி சீரியஸ் பார்க்க மாட்றாங்க. எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்னோட ஆம்பிஷன் மட்டும் இல்லை, என்னோட கனவு என்னென்னா, ஒரு ஏரியாவுக்கு ஒரு பத்து யூடியூபராச்சும் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஏரியாவில் தவறுகளே நடக்காது. ஏன்னா பத்து யூடியூப் சேனலும் பத்து விதமான வீடியோக்கள் போடுவாங்க. ஒருத்தர் சோசியல் ஆக்டிவிட்டி போடுவான், ஒருத்தர் வீட்டு வீட்டு பிரச்சனைகளை பற்றி பேசுவான். அப்படின்றப்ப அந்த பத்து யூடியூபர் வந்து அந்த ஏரியாவில் இருக்கும்போது, ஏய் ஏதாவது பண்ணானா நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் எடுத்து போட்டுருவாயா, நமக்கு அசிங்கமாக போயிடும், இவன் சோசியல் மீடியா எடுத்து போட்டுருவாயா அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் நம்ம ஃபேஸ்புக்கு யூடியூப்புக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான டூல் இருக்குது. ஓகேங்களா? இந்த விஷயத்தை தான் நான் எதிர்பார்க்குறேன். எங்கள் ஏரியாவில் நான் ஃபஸ்ட்டு யூடியூபர், என்னோட இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு யூடியூபர். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர்த்துக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். எங்கள் ஊரில் அவங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேறு மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரினா அவங்க ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் எத்தனை யூடியூபர்ஸ் இருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, எதுக்காக இந்த வீடியோஸ் இந்த பதிவு எதுக்குன்னா, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவ் ஸ்பீச் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா எனக்கு கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. இப்படி பண்ணு இப்படி பண்ணு, அவங்க பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்கன்னு கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. அதனால் வந்து யாரும் ஏமாறாதீங்க, யாரும் ஏமாற்றப்படாதீங்க. ஏமாற்றுறதை விட ஏமாறுறது தான் முட்டாள்தனம். அதனால் நீங்கள் யார்கிட்டையும் போய் ஏமாறாதீங்க. ஓகேவா? ஆனால் நிறையா பேர் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒரு நாளையில் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வாங்கி தரேன், ஒரு வாரத்தில் உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வாங்கி தரேன், உங்களுக்கு மானிசேஷன் பண்ணி தரேன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக போகாதீங்க. அது சாத்தியக்கூறே கிடையவே கிடையாது. ஓகேவா? இதை நான் சொல்லிக்கிறேன். முக்கியமாக வந்து இவங்க தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. சத்யாவுக்கு மானிசேஷன் கிடைக்குமா கிடைக்காதான்னு அவங்க அட்மினோட பவரை பொறுத்து. ஏன்னா நான் பெரிய ஆள் இல்லை, அதை விட என்னை விட பெரிய ஏதாச்சும் யூடியூப்பை கரைச்சி குடித்தவங்க, இல்லை மானிசேஷனை பற்றி தெரிஞ்சவங்க, இல்லை அவங்க ஆட்சென்ஸை பற்றி தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி யாராச்சும் இருந்தால் மேபி அவங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிடைக்க வாய்ப்பு கிடையாது. அவங்க புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உண்டு. ஏன்னா ஐடி ப்ரூஃப் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் ரொம்ப ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. என்னை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. பட் அவங்க அவங்கள பற்றி பேச விரும்பலை. என்னோடய விருப்பம் என்னென்னா, உங்கள் சேனல் வந்து நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ரன் பண்ணணும்னா நீங்கள் வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் கமெண்ட் பார்த்தேங்க, என்ன நீ சூர்யா சிக்காவும் அதிகமாக பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க சேனல் ஏன் போகல? அவங்க சேனல் நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவங்களோட டேஷ்போர்ட் பாருங்கள், அவங்களோட வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஓப்பனிங் எடுத்தோடனே நம்ம வந்து டிஸ்க்ளைமர் போடுறாங்களே, க கம்யூனிட்டி போஸ்ட் வைக்கிறாங்க, அது போக தம்ப்நெயில் வைக்கிறாங்க, அது போக டேக் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணால் மோஸ்ட்லி போகாது. அதுவும் போல் அவங்க பேட் வேர்ட்ஸ் பேசுகிறத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. ஓகேவா? என்னைக்கு அடியில் பிடிச்சானோ யூடியூப் சேனல்காரன், அதுலேருந்து அவங்க கம்மி பண்ணிட்டாங்க. முன்ன மாதிரி பேசுறது கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு அவங்க சிக்காவோட சேனல் வந்து கொஞ்சம் காமெடியாக போகிறதுனால அவங்க டிஸ்லைக் பண்ணுறாங்க. பட் வந்து சூர்யா சேனல் வந்து கொஞ்சம் டவுனாக தான் போய்கிட்டு இருக்கு இது வரைக்கும். அதுவும் கொஞ்சம் போக போக பிக்கப் ஆகும், மக்களோட என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதை பொறுத்து. அடுத்துக்கு அடுத்து நம்ம சுமி அவங்க சேனல் வந்து இந்த வா இந்த வீக் வந்து ரெடியாகும்னு நினச்சோம். பட் இந்த வீக் ரெடி ஆகாது, ஒரு த்ரீ மந்த் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நம்ம சேனல்கிட்ட பேசலை, த்ரீ மந்த் ஆகும்னு நினைக்கிறேன். இது போக வந்து உங்கள் சேனல்ஸில் வந்து என்ன மாதிரி வீடியோ போடுறீங்க? சென்னையிலேருந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சென்னையிலேருந்து ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணாங்க. எனக்கு வந்து மானிசேஷன் எனபிள் ஆயிடுச்சு, அவங்களுக்கு டாலர் ஏற ஆரம்பிச்சிருச்சு. பட் அவங்க வீடியோஸ் வந்து கம்மியாக போகுது, டோட்டலாகவே கம்மியாக தான் போகுது. என்ன ரீசன்னா அவங்க வந்து எடுத்து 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 வீடியோ போடுறாங்களே தவிர தம்ப்நெயில் வைக்கிறது கிடையாது, டேக் வைக்கிறது கிடையாது, ஒரு நல்ல ஒரு டைட்டில் வைக்கிறது கிடையாது. இதெல்லாம் பண்ணால் தானே யூடியூப் சேனல் போகும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு வியூவராக வியூவர்ஸாக நினச்சி பாருங்கள். அந்த வியூவர்ஸ் என்ன பார்ப்பான், ஃபஸ்ட்டு ஒரு யூடியூப் சேனல் க்ளோஸ் பண்ணும்போது அந்த தம்ப்நெயில் தான் ஃபஸ்ட் லைக் பண்ணுவான். லைக் பண்ணிட்டு தான் உள்ளே போய் பார்ப்பான். அப்படின்றப்ப நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியை எது கொடுக்கணும், தம்ப்நெயிலுக்கு கொடுக்கணும். தம்ப்நெயில் எந்த அளவுக்கு நீங்கள் குவாலிட்டியாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வியூஸ் கண்டிப்பாக போகும். ஓகேங்களா? இப்போ என்னோட தம்ப்நெயில் நான் குவாலிட்டியாக பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து வியூஸ் வந்து ஆவரேஜாக ஒரு த்ரீ கே ஃபோர் கே போகுது. எனக்கு அதுவே போதுமானது. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து இந்த சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. த்ரீ இயர்ஸாக வந்து நான் சேனல் தொடவே இல்லை. அதுக்கு முன்னாடி நான் வருஷத்துக்கு ஒரு வீடியோ தான் போட்டிருக்கேன். அப்படின்றப்ப என்னோடய சேனல் இப்போ திரும்பி ரீஸ்டார்ட் கொடுத்துருக்கேன். கொடுத்து இவ்வளோ தமிழ் ஒர்க் பண்ணால் இவ்வளோ பெரிய வியூஸ் போகிறதே எனக்கு பெரிய விஷயம். அதே மாதிரி நீங்களும் வந்து வியூஸே போக மாட்டுது, ரொம்ப கம்மியாக போகுது அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு க்ரோத் இருக்கும். இதான் சொல்ல வந்தேன். அதனால் வந்து உங்களை யாராச்சும் டீமோட்டிவேட் பண்ணாங்கன்னா அவங்களை செருப்பை கழட்டி அடிங்க. ஓகேவா? இது என்னோடய பாயிண்ட், என்னோட என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். டீமோட்டிவேட் பண்ணவே விடாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா உன்னை உன்னால் முடியாதுடா, ப்ளீஸ் பண்ணாத, ஏய் இது ஒன்று என்னடா பண்ணுற, இது எப்படி முடியும், இது முடியவே முடியாது, ஏய் இதெல்லாம் பண்ணாதடி, தயவு செஞ்சு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ண போகிறதே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அதனால் வந்து டிமோட்டிவேட் பண்ணுறவங்கள்ட்ட பழகவே பழகாதீங்க. அவங்க தான் நம்மளுக்கு முதல் எதிரி. Okay, thank you so much. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நம்ம ஷூட்டில் இந்த ரூமுக்கு வந்து நம்ம ஆல்ட்ரேட் பண்ணி ஏசி போடலான்னு இருக்கோம். ஏசி போட்டுருவோம். Okay, thank you so much. Bye, see you. Next video பார்ப்போம். See you, tata.